திருச்செந்தூரின் கடலலைகள் அன்று இன்னும் பெரும் சப்தத்துடன் எழுந்தன. தாரகாசுரன் வீழ்ந்த செய்தி வானத்தையும் பூமியையும் அதிர வைத்தது. ஆனால் சூரபத்மனின் இரண்டாம் சகோதரன் சிங்கமுகன் அந்த செய்தியை கேட்டதும் கடும் கோபமுற்றான். என் சகோதரனை அழித்த முருகனை நான் சிங்கத்தின் வலிமையால் நசுக்குவேன் என உறுதியிட்டான். அவன் தன் அசுர படைகளுடன் கடலலைகளை பிளந்து வெளிவந்தான். அவன் மிரண்ட சிங்கமுகத்துடன் கர்ஜனை செய்ததும் வானமே அதிர்ந்தது. அசுரப் படைகள் சிங்கமுகனின் பின்தொடர வானம் முழுவதும் புகையால் மூடப்பட்டிருந்தது. முருகன் தன் மயில் வாகனத்தில் அமைதியாக நின்றார். அவரின் கண்களில் நித்திய ஒளி பிரகாசித்தது. அவர் தன் வேல் மீது கை வைத்துக் கொண்டு சிரித்தபடி சொன்னார், சிங்கமுகனே, சிங்கத்தின் வலிமையால் அல்ல, சத்தியத்தின் ஒளியால் மட்டுமே வெற்றி பெறலாம். அவன் சொல் முடிவதற்குள் சிங்கமுகன் பெரும் சத்தத்துடன் பாய்ந்தான். அவன் கைகளில் மின்னும் கூர்மையான நகங்கள், அவனது முகம் புயலென கொந்தளித்தது. அவன் முருகனை தாக்க முயன்றான். ஆனால் முருகன் தனது வேலை வேகமாக உயர்த்தினார். ஒரு மின்னல் போல் அந்த வேல் வானத்தில் பாய்ந்து சிங்கமுகனின் நெஞ்சைத் துளைத்தது. அந்த நேரத்தில் ஒரு தீய ஒளி வானத்தை நெருடியது. சிங்கமுகனின் உடல் தரையில் விழுந்து இறந்தான். அவனது கர்ஜனை மெல்ல மங்கிவிட்டது. கடலலைகள் அமைதியானது. தேவர்கள் அனைவரும் தலை குனிந்து வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா என முழங்கினர். அந்த நாளில் சிங்கமுகன் வதம் நடைபெற்றது. அசுர இருள் மேலும் குறைந்தது. முருகனின் ஒளி பரந்து விரிந்தது. இதுவே சூரசம்ஹாரத்தின் மூன்றாம் நாள் முடிவு. தீமையின் குரல் மங்க தெய்வத்தின் ஒளி மேலும் உயர்ந்த நாள். மேலும் இது போன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.